நீங்களும் நம்ம சேனலில் விளம்பரம் செய்யணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா சேனல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். ஒரு சென்ட் 10 லட்சம் போகிற இடத்துல 2.25 சென்ட் இடத்தோட மொத்த விலையே 6,20,000க்கு விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதுவும் டிடிசிபி அப்ரூவோட விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஒரு சென்ட்டோட விலையே பார்த்தீங்கன்னா 2,70,000 தாங்க. நீங்கள் முன்பணமாக வெறும் 1 லட்சம் மட்டுமே கொடுத்தா போதும். மீதம் இருக்கக்கூடிய அமௌண்ட்டுக்கு பேங்க் லோனை இவங்களே அரேஞ்ச் பண்ணி தராங்க. நீங்கள் மாதம் மாதம் இஎம்ஐ பே பண்ணால் போதுங்க. சுற்றிலும் வீடுகள் இருக்கக்கூடிய இடத்துல இந்த இடங்கள் விற்பனைக்கு வந்திருக்கு. ஒரு சைட்டின் மொத்த விலையே பார்த்தீங்கன்னா 6,20,000 தாங்க. இந்த இடம் கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய வடசித்தூருக்கு நியரில் லொக்கேட் ஆகிருக்கு. நீங்கள் ஷார்ட்ஸ் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஃபுல் வீடியோ லிங்க்கில் இந்த இடத்தினுடைய மற்ற தகவல்களை செக் பண்ணிக்கோங்க. நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் டிஸ்ட்ரிக்ட் வைஸில் லிங்க் கொடுத்துருக்குற, ஜாயின் பண்ணிக்கோங்க. கோயம்புத்தூருக்கு மட்டும் 2 லிங்க்குகள் இருக்கும். ஃபஸ்ட் லிங்க்கில் ஜாயின் பண்ண முடியாதவங்க இரண்டாவது லிங்க்கில் ஜாயின் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Dream City Developers and Promoters இந்த ப்ராஜெக்டை லான்ச் பண்ணியிருக்கிறாங்க. இந்த இடம் எக்ஸாக்டாக கோயம்புத்தூரில் வடசித்தூரில் இருக்கக்கூடிய பெரிய களந்தையில் ஸ்ரீ சாய்ராம் நகரில் லொக்கேட் ஆகிருக்குங்க. 2.25 சென்ட் இடத்தோட மொத்த விலையே 6,20,000 தாங்க. ஒரு சென்ட்டின் விலை பார்த்தீங்கன்னா 2,70,000. இந்த இடத்திற்கு டிடிசிபி அப்ரூவ்டு இருக்குது. இந்த இடத்துல கிட்டத்தட்ட 150 பிளாட்ஸுகள் இருக்குங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கும் இல்லை வீடு கட்டணும்னு விருப்பப்படுறவங்களுக்கும் இது ஒரு நல்ல இடங்க. இதில் 85 பிளாட்ஸுகள் ஆல்ரெடி புக் ஆயிடுச்சுங்க. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பிளாட்டையே, அதாவது 2.25 சென்ட் இடத்தையே மொத்தமாகவே நீங்கள் 6,20,000க்கு வாங்கிக்கலாங்க. நம்ம கோயம்புத்தூரில் கிணத்துக்கடவுக்கு பக்கத்திலேயே கிணத்துக்கடவுல இருந்து 10 நிமிட தொலைவில் இந்த இடத்த ரீச் பண்ணிடலாங்க. இந்த மந்தில் இருந்து வீடுகள் கட்ட ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. பொள்ளாச்சி டு பல்லடம் ரோடை ஜஸ்ட் 5 மினிட்ஸ் டிஸ்டன்ஸ்லேயே ரீச் பண்ணிடலாங்க. இது மட்டும் இல்லாமல் பக்கத்திலேயே 100க்கும் மேற்பட்ட வீடுகளும் இருக்குங்க. கோயம்புத்தூர் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டின் விலையே 10 லட்சம் வரைக்கும் போயிட்டுருக்கு. டிடிசிபி அப்ரூவ்டு இருக்குது. நீங்கள் உடனடியாக கிரியம் பண்ணிவிட்டு வீடு கட்ட ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. சைட்டுக்கு நியர்லேயே ஈஸ்வர் இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குங்க. இது மட்டும் இல்லாமல் ஸ்கூல்ஸ், காலேஜஸ் எல்லாமே நியர்லேயே இருக்குது. நீங்கள் 1 லட்சம் ரூபா முன்பணம் கொடுத்தா போதுங்க. மீதம் இருக்கக்கூடிய அமௌண்ட்டுக்கு இவங்களே பேங்க் லோனை அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்கள் மாதம் மாதம் இஎம்ஐயாக பே பண்ணிக்கலாம். சப்போஸ் நம்ம சேனலை பார்த்துட்டு இந்த இடத்துக்கு அப்ரோச் பண்ணிங்கன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே கிளியராக இருக்குன்னு செக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரியான அடுத்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். நன்றி, பபாய்.